இப்பதான் உனக்கு தெரியுமா? ஹலோ ஹலோ, என்ன பண்ண?
ஹலோ. இல்லைம்மா பாட்டு பாடணும்.
இல்ல பெட்டி வேணுமா வேணாமா?
இல்லைம்மா பாட்டு பாடினேன்.
கண்டா மயங்கவில்ல என் முகத்தை கண்டா.
மைசெட்டுக்கார அண்ணனுக்காக பாடுனேன்.
அப்ப எனக்கு என்ன உனக்கு எரிச்ச வருதா?
இல்லைம்மா ஜெயராஜ் அண்ணனுக்காக பாடினேன்.
இல்ல எரிச்ச மசரா இருக்கா உனக்கு? பெட்டி ரெண்டா புண்டு வரும் ஞாபகத்துல வச்சுக்க.
வேணாம்மா வேணாம்மா, ஏற் ஏற்கனவே பாவம்.
தங்கராசே பெட்டி பத்திரம்பியா.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் பரவாயில்ல. நல்லா இருக்கியா மாமா? வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
நம்ம பஞ்சாயத்துலாம் காலையில வண்டியை ஒன்பது வச்சுக்குவோம்.
ஆமா
வச்சு வெளுத்துறேங்க. கம்மா கரைக்கு நீ வருவீ இல்லைங்க?
இவ்வளோ நெட்டு வச்சுக்க சாப்பிட்டேன்.
வச்சுக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்கல்ல? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு மாமா, உங்களை பார்க்கவே முடியல.
ஆமாம்மா கண்டிப்பா.
ஏன்னா ஆகணும் ஆளாளுக்கு ஏஜென்ட் ஆயிடுறீங்கல்ல, அதனால நல்லா இருக்கீங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
சிறப்பா இருக்கீங்க. அப்ப வருவாங்க அண்ணா, நாங்க பெரிய ஏஜென்ட், நீங்க ரொம்ப பெரிய ஏஜென்ட், நீ நடிக்கிற.
ஆ
சரி நல்லா இருக்கீங்கல்ல? சிறப்பா இருக்கீங்க. அப்ப ஆளுநர் நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க அவங்களுக்கெல்லாம் மேல ஒசத்தியா கோலால நிப்பீங்களே, நல்லா இருக்கீங்களா? அப்படிதான் இருக்கணும். சிறப்பா இருக்கீங்கல்ல? ஓ தாளக்காரர நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏம்மா ஒன்றும் இல்லை இல்லை வேணாம் இல்லை வேணாங்க வேணாம் வேணாம்.
ஆ இல்ல சொல்லு, இல்ல சொல்லிதான் பாரு நீனு. வேணாம்ல? ஆ பாத்தோட வச்சுக்க. என்னான்னு
இல்லைம்மா நீ நம்பாத.
இல்ல ஒரு சின்ன ஏற்பாடு தான் அதெல்லாம்.
ஆ சரி. ஆ
நாம நமக்கு அந்த மாதிரிலாம் முழு முழுன்னு வந்தாலும் ஓரளவுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
வேற வழி இல்லாம வந்தது. சரி எனக்கு சின்ன சாக்கெட்டை மாட்டிதான் பார்ப்போமே.
ஆமா பாப்போமே.
அதனால மார்க்கெட்டு பெருசா இல்லாட்டினாலும் பல்பை கரெக்டா மாட்டணும்ல.
சரி. ஆமா கண்டிப்பா.
நல்லா இருக்கீங்களா மாமா? நாலு பேருக்கு வணக்கம்.
நல்லா இருக்கம்மா. வணக்கம்.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் கேக்குறோம் அப்படின்னா, நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருக்க முடியும்.
ஏம்மா கண்டிப்பா.
அவங்க நல்லா இல்லைன்னா நம்ம நல்லாவே இருக்க முடியாது.
நம்மளும் அப்படிதான். ஆமா எல்லாம் அவங்க சொத்துதான்.
இதெல்லாம் யாரு சொத்து? எல்லாமே அவங்க சொத்து தான் ஐயா. இந்த பெட்டி யாரு போட்ட காசு?
ஆமா அவங்களும்.
அவங்க கொடுத்த காசியா.
ஆமா.
அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன் நானு.
ஆ ஆமா.
அப்பெல்லாம் இருந்தாலும் சூப்பரா இருக்காங்க மாமா.
சரி. ஆ
நம்ம ஊர் ரொம்ப அழகான ஊரு, அமைதியா அழகா சூப்பரா உட்காந்துருக்காங்க.
ஆமா
என்ன இப்பவே எல்லாம் மாப்பிள்ளையும் சாஞ்சிட்டாங்க.
ஆமா
ஆமா, இந்த நிமிர்ந்து நட்டம் உட்காந்தா இன்னும் நல்லாதான் இருக்கும். அப்புறம் கண்டிப்பா போக போக உட்காந்துக்குவாங்க.
அருமையா இருக்கும். ஆ சரி.
அப்பெல்லாம் இருந்தாலும் மாமா இங்க பாரு எவ்வளவு பெரிய சொட்டை.
அதாம்மா எனக்கு விட கண்டுபிடிக்க முடியல.
உனக்குதான் சொட்டை ஏறி போச்சுல, அப்புறம் என்ன?
ஆ
பொறிக்கல்ல பொறிக்கா, சுண்டல் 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 பொறிக்கல்லே.
கரெக்டாக உன் சீசனுக்கு வந்துடுறாரு பாரு.
கடலே கடலே.
வயிறு வயிறு நிறைய சோத்தை போட்டு தூங்க விட்டாங்களாம் மாமா. அப்பெல்லாம் இருந்தாலும் நமக்கு விடிய விடிய போடுறது யாரு மாமா?
ம் சரி, அங்க பாருங்க நம்ம அண்ணன், எங்களுக்கெல்லாம் அண்ணன்
யாரு யாரு? அடிச்சு இங்காரு காது காணா போயிரும்.
ஜெயராஜன். ஜெயராஜன்.
முறைய வந்து மாத்தா நிப்பாட்டிய முத நீனு என்ன நீ முறை வச்சு கூப்பிடுற?
ஏமா அண்ணே?
என்ன ஒரு அண்ணன் நீ தம்பி பெரிய கூட பிறந்து கொள்றேன் அந்த வச்சா பொடுக்குன்னு எரிச்ச வர்ற மாதிரி.
இல்லம்மா எங்களுக்கெல்லாம் ஆ ஆமா.
ஏ வர்றேன். விடிய விடிய ஒரு புருஷ மாதிரி நீங்க நாலு பேரும் அவருக்கு பொண்டாட்டி மாதிரியா?
அப்படியா? நீங்க கூட்டி கொடைக்கானல்.
என்னை சேர்க்காத அந்த ஆளுக்கு எருத்த வச்ச முத கொன்னு இன்னைக்கே.
அப்படியா?
அதனால வேண்டாம் மாமா.
சரி.
அழகான ஆடியோஸ்.
ஆமா
உண்மைக்கே சொல்றேன், எவ்வளவு பெரிய கலைஞர்கள் அந்த மேடல நின்னாலும் அவங்க மனசு வைக்கணும்.
அம்மா கண்டிப்பா.
நீங்க மனசு வச்சாதான் நாங்க பேர் வாங்க முடியும். விடிய கொஞ்சம் சிரிக்க கூடாதா? சொத்தா குறைஞ்சு போயிரும். யோ நான் உடனே சிரிக்க சொன்னா ஏற்கனவே பெட்டி புண்டை பெட்டி புண்டு வரும் அப்புறம்.
இல்லம்மா சிரிச்சேன்.
அதனால மாமா சட்டை போட்டு போகணும் மாமா.
ஆமாம்மா ஆமாம்மா. சரி.
ஆனா முன்னாடிலாம் அடிக்கடி வருவாங்க, அப்பெல்லாம் வர மாட்டேங்கிறாங்க.
எங்கம்மா
திடீர்னு வர்றாங்க, திடீர்னு காணாம போயிடுறாங்க.
இந்த யூடியூப்?
யார் தெரியுமா? அன்பு உள்ளம் S K S.
ஆமா. ம் என்னம்மா முன்னாடி பார்த்ததுமா?
யார் அவங்க பாத்திருக்கீங்களா? இப்ப வர்றாங்க அதுக்கப்புறம்.
ஆமா.
அதனால S K S அன்பு உள்ளம் லைவ் அன்பு உள்ளம்.
ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ
அன்பு அண்ணா V S K சுந்தரண்ணாவால காணோம், வந்திருக்காரா? தூங்குறாரா?
தூங்குகிறார், உறங்குகிறார்.
ஆ சரி பரவாயில்லைங்க. அன்பு உள்ளம் அண்ணா சுந்தர் அண்ணா V S K அன்புங்க. வணக்கம் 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 மாமா. சட்டை போட்டு போறோம் மாமா, போயிடலாமா?
வாமா. ஆமாம்மா போயிடலாம்.
வாங்க போலாம்.
வாமா போலாம்.
ஏய் போயா போ.
வாரத்துக்கு ஒரு வாரம் ஆயிருமா?
ஏன்
இங்க கீழே எழுபது அடி இருக்குது பள்ளம்.
வழி இல்லையே?
ஆமா ஆமா.
அண்ணா போலாமா நம்ம?
நான் போலாமா?
எப்படி போலாம் மாமா?
போலாம். எப்படி?
ஏறி நன்னாங்க ஏறிடையா மாமா, இழந்தே பல தோப்புதையா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, தங்கராசுவோம் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஓஹோ, ஒன்னும் பண்ண முடியாதும்மா.
அது புதுக்கோட்டையில எல்லாம் பூதியா போச்சுன்னு தெரியும் எனக்கு, அதனால நான் கேட்க மாட்டேன்.
ஏம்மா பக்கத்து ஊர் அங்கிட்டு பக்கத்து
ஏறி நன்னாங்க ஏறி தாத்தா மாமா,
இறந்த
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பார்த்த நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பார்த்த நல்லா பறிக்கட்டுமா? தானே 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 தானே.
தானே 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 நன்னே தானே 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 நன்னே. டேய் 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 டேய்
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி, ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி, நெஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே, நெஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலை, தானே தானே
ஆமா தானே நன்னே ஒரு தானே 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 நன்னே. ஏய் டேய் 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 டேய். டேய் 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 டேய். ஆத்தாடி ஆமா. இந்தா. ஏய் டேய் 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 டேய். ஏய்
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சமுக்களத்தை விரிச்சு வச்சு.
ஜன்னலை திறந்து வச்ச மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு.
ஜன்னலத்தான் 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 திறந்து வச்சு மாமா சமுக்களத்தை
ஆஹா விரிச்சு வச்சு விரிச்சு.
விரிச்சு வச்ச மட்டும் இங்க என்ன கழட்டி போட போறியா?
அங்க அங்க மட்டும் என்ன இருக்குது? சரி விடு.
ஐயா ஏ மொட்டை கிளம்புன மொட்டை அதுவே அந்த கஷ்டப்படுது.
சம்போ மகாதேவ சரவண சித்தப்பா.
அப்ப நான் என்ன சொல்றது?
ஆமா ஆமா சரி போ.
ஜன்னலை தான் திறந்து வச்சு
மாமா ஜன்னலத்தை திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு.
நல்ல பாம்பு ரூபம் கொண்ட மாமா நான் வருவேன் சாமத்தில தானே தான்.
தானே தானே நன்னே ஒரு தானே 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 நன்னே. ஏய் டேய் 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 டேய். ஏய் ஆஹா. ஏய் தா ஏய் டேய் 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 டேய். ஏய் நல்ல பாப்பு ரூபம் போல நானும் நபருமே சாபத்தில. ஆமா ஆமா. ஏய் டேய் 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 டேய். ரா ஏய் தா ஏய் டேய் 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 டேய்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில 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 சாமத்தில.
ஆமா. ஏம்மா நிசமாவா?
ஒரு போடுவனே, அதை பார்த்தே போடணும்.
சரி, எதை பார்த்து?
அத பாத்தியா?
அதை பார்க்க முடியாதும்மா.
கண்ணு கண்ணை பார்த்து எப்படி போடணும் தெரியுமா?
ஓஹோ, ஆ விஎஸ்கே என்ன பார்த்துக்க.
நல்ல பாம்பு
ரூபம் போல நான் வருவேன் சாபத்திலும். டேய் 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 டேய். சலக்கு ஏய் தா ஏய் டேய் ஏய் டேய். ஆமா ஆமா. ஏய் டேய் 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 டேய். ஆமா ஆமா. ஓடுறா டேய் டேய் டேய்
மாமா மாமா, உங்களை பார்த்து நான் நோங்குறேன் மாமா.
வாம்மா வாம்மா, உங்களை பார்த்து நான் ஏங்க ஏம்மா?
ஏ உங்களை பார்க்காம நான் துரும்ப இழைச்சு போயிட்டேன் மாமா.
ஆ ஆமாம்மா, மொதல் இருந்ததுக்கு ரொம்ப இழைச்சு இழைச்சி போயிட்டோம்மா.
இழைச்சு போயிட்டேன் பார்த்தீங்க. ஏ உண்மைக்கே இழைச்சுதான் போயிட்டேன்.
இழைச்சி போயிட்டு ஜாக்கெட்டு தான் பத்தல. கரெக்ட்.
ஏ ஐயையோ, நீதே எப்படின்னா பக்கத்துலயுமா அப்படி கண்ணு வைக்காதீங்க, உடஞ்சு போயிடும்.
ஆ வாம்மா வாம்மா.
ஆமா, அதனால கட்டி காப்பாத்தி வச்சிருக்கேன் அப்படியுமே நான்.
ஆ ஆ ஆமாம்மா, பத்திரமா பத்திரமா.
அதனால இது உடஞ்சா சூத்து ஒத்தின்றுவாங்க அப்புறம்.
ஆமா.
அதனால பெரிய கொடுமையாதாயா, ஏறுனா ஏறுதுங்கிறாங்க, இறங்குனா இறங்குதுங்கிறாங்க.
ஆ என்ன ஏன் ஏறிக்கிச்சும்பாங்க, சொத்த பிள்ளைம்பாங்க.
ஏய் பேச்சுக்கு.
இல்லைம்மா பேச்சுக்கு. ஆமாம்.
அதனால மாமா சுள்ளு சுருக்குன்னு போகணும் மாமா.
ஆ ஆமாம்.
எப்படி மாமா போலாம்?
எப்படி எப்படி வேணாலும் போகலாம்.
எப்படி போலாம்? இப்படி போலாம்.
இப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம், வளைச்சும் போகலாம், இப்படியும் போகலாம், வளைச்சு போகலாம்.
நீ எப்படி வேணா ஊம்பு, எனக்கு என்ன? ஏய் வளைச்சு அடி ஏன் ஆத்தா ஆத்தோரமா வாரையா.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா?
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரையா, ஆ பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆச்சிக்கெல்லாம் வாயா உள்ள.
ஓஹோ ஆமா. ஏய்
பக்கத்துல டைல்ஸ் போட்ட பள்ளிக்கூடம் வலு வலுன்னு இருக்கு.
மொழு மொழுன்னு
வழுக்க பறையிலே உங்க ஒப்பேன்.
ஆ வெளுக்க வெளுக்க போகையில் துணிய துணிய.
வெளுக்கதான் போனாரு, வெளுக்க தானே போனாரு. அப்புறம் நீ எங்க போற?
ஆமாம்மா. இல்லை ஆத்தா ஆத்தா ரமஹாபாரியா.
அடி ஏ
டேய் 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 டேய். ஆ ரா டேய் டேய்.
அவர பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்க. ஒரு அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு.
அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாள் ஆச்சு.
அவர பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க அணைக்க அணைக்க.
ஓய்
இப்ப தெரியுதா சின்ன சாய் கிட்டே ஏன் போட்டேன்னு?
ஆமாம்மா. எதுக்கும்மா?
அணைக்க துடிச்சிருக்க. போட்டா அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. தனிக்கத்த வச்சிருக்க. சிறுச்ச சிறப்புல சில்லறைய சதறவா தவிக்க மனசுக்கு தண்ணி கூட நீவாமா. பவள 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 வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு கட்ட துடிக்குது. ஏ
போடுறேன். டேய் டேய் டேய்
நான் போற முன்னால நீ வாய பின்னால,
போற முன்னால நீ மாமா பின்னால
நான் போற முன்னால நீ வராத பின்னால.
அப்போ ஏமா இன்னைக்கு நான் வர முடியாது, தாளக்கார அண்ணன் இருக்காரு.
ஏன் இல்ல மட்டும் நீ வந்தோம் ரெண்டா அங்கே அப்படியே கழட்டுற கழட்டுல ரெண்டா புண்டு வருமியா?
இல்லைம்மா நீ தான் சொன்ன நான் போகிற முன்னால நீ வாயா பின்னால நீயா.
பின்ன வர மாட்டீங்களா அப்பனா?
எங்கம்மா இங்கிட்ட எழுபது கிலோமீட்டர் போகணும் தாண்டி வளைச்சு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும், ரொம்ப லேட் ஆகும்.
ஐயே ஆஹா அப்படியா?
ஆமா ஆ நீ மாமா பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு
நான் போற முன்னால அடிக்குது குளிரு,
அத பிடி அத பிடி
அடிக்குது குளிரு.
அத சரி அத சரி.
அத சொரியா நான் சொரி சரங்கா.
இல்லம்மா அது சரி அது அது சரி அது சரி.
ஆவரம் பூ
அல்லாம கொல்லாம ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ தா ஏ தே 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 தே.
ஆமா வரியா போலாம்.
நான் எங்கம்மா எல்லாம் வீட்டில் காப்பு கட்டிருக்காங்க குலசாமி கோயிலுக்கு.
ஏமாமா ஐயே வருஷம் முறை அப்படின்னு சொல்ற முண்டை என்ன பண்றேன்னு தெரியல.
இல்லம்மா குலசாமி கோயில் கட்டிருக்காங்க.
நான் போறேன் முன்னா
நீ மாமா பின்னாலே முன்னாலே நீ மாமா பின்னாலே ஆ ஏய் ஏய் டேய் தா தா டேய் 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 தா ஏய் ஏய் ஆ டேய் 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 தா ஏய் ஏய் ஆ டேய் ரா இக்தா டேய் டேய்.
மாமா உங்க டாடி வரட்டுமா?
வாமா. நல்லா வாமா.
எப்படி மாமா வரணும்?
சலக் சலக் சல்குத் மங்கோரியா ஜல்குத் மங்கோரியா.
ஏன் மாமா வேலை வெட்டி பார்த்தா ஓ டயர்டா இருக்குமா?
ஆ ஏமா சொல்ற?
மூச்சு வாங்குமா?
மூச்சு எங்களுக்கெல்லாம் வாங்காதும்மா.
எனக்கு வாங்குதே.
என்ன பண்றது, வாங்குறது நல்ல உடம்பு.
ஆயா இன்னைக்கு தாயா அப்படி வாங்குது. மாமா வாங்கினாலும் சரி, அதனால
வாமா. சரி. ஆமா இன்னைக்கு அவ்வளோ கார்த்திக் அண்ணனுக்கு. அம்மா அம்மா.
அதனால மாமா மாமா போலாமா?
ஏம்மா என்னம்மா? போலாமா?
போமா போவோமா ஊர் மேலே?
போலோம். எங்கம்மா அந்த ரோட்டு மேலையா?
ரோட்டு மேல நல்லா ரோடு பஸ்ஸு கார்லாம் போகுது. அப்புறம் எதுக்கு அங்க போற? அதனால போலாமா நம்ம?
போ. ஆமா எப்படி வேணாலும் போலாம்.
எப்படி போலாம்? ம் ஜிங்க ஜிங்கன்னு நடக்கிற நடையில நூலை விட்டு போச்சு உங்க அம்மா சுட்ட வடையில.
ஓஹோய், எங்க அம்மாவை நீ பார்த்துருக்கியா?
குச்சி உனி பார்த்திருக்கேன்.
அது எங்க பெரியம்மா.
ஜட்ட போல நான் புஸ்ஸுன்னு பாயிர, பின்னால நீ வந்து சிலப்பராட்ட தையிற, குடுகுடுன்னு ஓடி வாயா நீதான் எனக்கு வேணும். கண்ணை போட திறந்து பார்த்தா ஜீம்பும் காணும். சில்லாக்கி குள்ளாக்கி நீ சீனு விட்ட ஜிலேபி மாமங்கிட்ட காட்டாத நீ பெம்பிளு காப்பில. மைமா என் மைமா மாம உனக்கு தாமா.
மைமா
என் மைமா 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 மாம உனக்கு தாமா.
ஏய் மைமா
என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபேர்னு போந்த தாய நெஞ்சுல.
ஏ அஞ்சல ஏ மைமா பேரு தாண்ட அஞ்சல, அட வச்சு விட்டு போயிட்டாட நெஞ்சில.
சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிறைக்கோ பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாட.
இது என்னடா புதுசா இருக்கு?
ஓடி வந்த என்ன மட்டும் ஆட விட்டு போய் விட்டா, ஆட விட்டு போய் விட்டா குத்தத்தோட. ஆட வந்த என்ன மட்டும் கூட்டத்தோட விட்டு போ, ஆடி வந்து போகி விட்டா கூட்டத்தோட. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல.
சிரிப்பு வல்ல அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே வேணாம்.
யாரு பொட்ட புள்ள பண்ணின்னு நீ இப்ப என்ன பண்ண?
இல்லம்மா. என்னம்மா நீ பாடின?
நான் என்ன பண்ணேன்?
சிஞ்சினத்தா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை.
அதுக்கு நீ வாடி மொட்டை குண்டி வெளியேங்கிறியா?
இல்லம்மா அப்படிதானே சொல்லலாம்னு பார்த்தேன்.
இப்ப இப்ப அப்புறம் என்னையா சொன்ன?
வாடி பொட்ட புள்ள வெளியேன்னு.
அப்படியா நீ சொன்ன?
ஆ ஓஹோ
மூணு முழம் மாமா மூணு மூணு
ஆமா
மூணு முழம் மல்லிகை பூ உன்னை முட்டை கண்ணால் பாக்குறது.
ஓஹோ ஆமா
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ உன்னை முட்டை சொல்லி கேட்கிறது.
ஆத்தாடி. ஆமா
நீ காதலுக்கு மட்டும் இல்லையா, ஏ கட்டிலுக்கு கெட்டிக்காரையா, நான் சொரத்தருக்கு சொல்லி தரையா, நீ கிட்ட வாயா நீ கிட்ட வாயா.
ஆமா.
பெட்டு புண்டு வருமே.
நான் எங்கிட்டுமா வர்றது?
அப்புறம் ஏறியாச்சும் வாயா, ஏ ஏறி வாயா, ஏ ஏறி வாயா.
தாளக்காரனே தாளக்காரனே மைக் செட்டுக்காரனே, நீ வளைச்சு வேணே.
எங்க அவரை கூப்பிடுற?
என்ன அப்படி பார்க்குற? வளைச்சு வேணே.
இந்த ஆள் பேச்ச கட்டினா நீ காலைக்கு மைக் செட்டை ஊத்துருவே.
நாளையிலேருந்து நம்ம செட்டு சாந்தி செட்டு.
ஆ மயில புடுகு, நல்லா இருக்க மனுஷன் எடுத்து விட பாக்குறேன்னு
ஆ சரி வாணே, நீ வேணே.
எடுத்து விட வேணாம்ல.
வேணாம், போலாம்.
சுறு சுருக்குன்னு போயிருவோமா? எப்படி போலாம்?
எப்படி?
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரையா.
அஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரையா. தும்ப பூவு மல்லு வெட்டி தொடரிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
போறவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
அட பம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு. அதே மாதிரிதான் கருக்கு கழுத்துல சுளுக்கா.
அது வழி விடுங்க நேரமாச்சுன்னு சொல்லும் போது அந்த இடத்துல சொல்லு.
அடடே நடிப்பு பாரு, நீ உருட்டு பெரிய உருட்ட உருட்டு.
ஆமா
பஞ்சு
சேலை கட்டி பட்டு வந்த ரவிக்கே போட்டு ஆ ஏய் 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 டேய் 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 தா ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 ஆத்தாடி சம்போ மகாதேவா.
சிலுக்கு சிலுக்கு சிலுக்குத்தா சின்ன பொண்ணு உனக்குத்தா.
சிலுக்கு சிலுக்கு சிலுக்குதான் சின்ன பச்சை உனக்கு தான்.
அட வக்கால ஓடி என்னையா பாடுற நீ?
ஏமா என்னம்மா பாடுன?
என்னையா பாடுன இப்ப?
சிலுக்கு சிலுக்கு சிலுக்குதான் சின்ன பொண்ணு உனக்கு தானே.
சின்ன போச்சு உனக்கா? அப்படி சொல்லியா நீ வேற? மைசெட்டுக்காரன் இந்த பெட்டிக்காரன் சத்தியமா,
அதை மட்டும் யூடியூப் சேனல் கரெக்டாக ஜூம் பண்ணி எடுக்கிறாரு.
இந்த பெட்டிக்கார சத்தியமா பாம்புதே பொண்ணுங்க போது அசிஞ்சு எக்கா உக்கா போட்டுறாத.
நம்ம அண்ணன் அதெல்லாம் எக்கோ கரெக்டாக வைப்பார் அந்த இடத்துல மட்டும்.
எங்க
இந்த சிலுக்கு சிலுக்கு சிலுக்குதான் சின்ன
சின்ன பொண்ணுக்கா?
ஆ சரி
சரி மாமா சரி மாமா, உங்கள்ட்ட ஆய் வந்த மாதிரி என் மனசுக்குள்ள அவர் இருக்காரு மாமா, அவர் இருக்காரு.
அவரும் இருக்காரா? ஆஹா போமா போமா போமாப்பா.
ஆமா, ஆனா அவர்கிட்ட ஆடி போயிருவோமா? போமா போமா. எப்ப போவோம் கேளு, எப்ப போவோம்னு.
எப்படி வேணாலும் பா, எப்போ வேணாலும் பா. எப்பயா போகலாம்? என்ன யோசனை பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆக மாட்டேன்.
மண்டே மண்டே சொறீராரா?
இல்லை திகச்சு போய் நிற்கிறார். என்னடா இருந்திருந்து இன்னைக்கு போகலாம் உங்க அப்படின்னு.
ஐயே, அதனால ஆடி போயிடலாமா?
ஆமா எப்படி?
எப்படி தெரியுமா? வாலிப பியூட்டி
இதுதான் எனக்கு சிக்கல் சார்.
அழகு கண்ணாடி.
ஆமா ஆமா ஆமா.
ஏய் பாடியா பாடியா.
ஆ வாலிமர். ஆ பாடுமா.
வாலிப பியூட்டி
வாலிபர் பூட் எனக்கு தெரியாது, இங்கிலீஷ் தெரியும்.
வாலிப. ஏய் பாடியா, அதெல்லாம் முடியாது.
என்ன எக்கோ வைக்காதுன்னு புரியாது.
நீ எங்க வைக்காதீங்க, நீ பாடியா, நீ பாடு.
பாடுமா பாடுமா.
வாலிப பியூட்டி வாலிபர் புளுத்தியா?
வாலிபர் போயிட்டு இல்லைம்மா போயிட்டுமா.
ஏய் கெட்ட வார்த்தை பேசினா மானம் கெட்டு போயிரும் உனக்கு. வாலிப பியூட்டி.
வாலிபர் பியூட்டி,
ஐயையோ
வாலிபர் பியூட்டி வேணாம்.
இந்த பாட்டை வேணாமியா. அதனால எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி?
அவர் திண்டுக்கல் போறாரு, அப்புறம் திருச்சி வர்றாரு, அப்புறம் சின்னப்பட்டி போறாரு, அப்புறம் சிங்கமடாரி போறாரு, அப்படியே வந்து பொன்னமராவதி வர்றாரு.
ஆமா ஆமா போறாரு, ட்ரெயின் வெளியே போறாரு. ஆமாம்மா ஆமா.
பக்கத்துல கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி பக்கத்துல புழுதிப்பட்டி, புழுதிப்பட்டியா உன் வீட்டுல ஒழுக அப்படியே வளைச்சு தோரம் முடிச்சு வந்துதான் ஆகணும்.
புழுதிப்பட்டி. ஆமாம்மா ஆமா ஆமா புழுதிப்பட்டி.
எண்டு முடிவு பஸ் ஸ்டாண்டு தோரம் முடிச்சுதேன்.
ஆ
உள்ள உள்ள பஸ் போகாது, டவுன் பஸ் மட்டும் தான் போகும்.
பாலத்துக்குள்ள போகாதா பழைய பாளையம்.
ஒன்லி டவுன் பஸ் மட்டும்தான் வரும், அதுக்குள்ள நுழையாது பஸ்.
சரி சரி சரி.
அதனால எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி போலாம்? எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னையா, நீ எத்தனை மணிக்கு இப்ப வந்து நிக்கிற?
எத்தனை மணிக்கு வந்த வர சொன்னையா? எத்தனை மணிக்கு வந்திருக்கையா?
இந்த நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா நான் ஒத்த இடமா வெயில காத்திருக்கையா? என்ன போல பொம்பளைக்கு.